ஜெய்பீம். ஆட்சி மாறினாலும் காட்சி மாறுவதில்லை. கடந்த ஆட்சியில் தான் தலித் மக்கள் மீது நிகழ்த்தப்பட்ட சாதி வன்கொடுமையையும் ஆணவ படுகொலையையும் யாரும் கண்டுகொள்ளவில்லை என்று பார்த்தால், தற்போது ஆளுகின்ற சமூக நீதி பேசுகின்ற அரசும் கூட இதனை கண்டுகொள்ளவில்லை என்பது ஒரு வேதனைக்குரிய ஒரு விஷயம். தமிழகம் முழுவதும் இது போன்ற வன்கொடுமைகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. குறிப்பாக தென் மாவட்டங்களில் அதிகப்படியான ஆணவ படுகொலைகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இதனை எதிர்த்து நீலம் பண்பாட்டு மையம், விடுதலை சிறுத்தை போன்ற முற்போக்கு அமைப்புகள் ஆணவ படுகொலைக்கு எதிராக பல கோரிக்கைகளை அரசின் முன் வைத்தும் அரசு இதற்கு செவி சாய்ப்பதாக தெரியவில்லை. அரசும் அரசு சார்ந்த நிறுவனங்களும் தலித் மக்களுக்கு எதிராகவே செயல்படுகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் வன்கொடுமை செய்யும் ஆதிக்க சாதியினர்களுக்கு எதிராக அரசு எந்த வகையான நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால் தொடர்ந்து தலித் மக்கள் மீது வன்கொடுமைகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. கடந்த ஆண்டில் மட்டும் 40% ஆணவ படுகொலை நடந்துள்ளது. 2024 தொடக்கத்திலேயே ஆணவ கொலை நடந்துள்ளது என்பது வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஒரத்தநாடு அருகே உள்ள நெய்விடுதியைச் சேர்ந்த பெருமாள் மகள் ஐஸ்வர்யாவும் அதே பகுதியில் உள்ள பூவாலூரைச் சேர்ந்த பாஸ்கர் என்பவரின் மகன் நவீனும் இவங்க இரண்டு பேருமே பள்ளி பருவத்திலிருந்து காதலிச்சுட்டு வந்திருக்காங்க. நவீன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சு முடிச்ச பிறகு நவீன், ஐஸ்வர்யா இவங்க இருவருமே திருப்பூர் மாவட்டம் அரவப்பாளையத்தில் உள்ள ஒரு தனியார் பனியன் கம்பெனியில் வேலை பார்த்துட்டு வந்திருக்காங்க. இவங்க இருவருமே வெவ்வேறு சமூகத்தை சார்ந்தவங்க. அதனால ஐஸ்வர்யா வீட்டுல இவங்களோட காதலுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வராங்க. பிரிய மனசு இல்லாத இவங்க டிசம்பர் 31ஆம் தேதி நண்பர்களோட முன்னிலையில திருமணம் செய்து கொண்டு ஒரு வீட்டை வாடகை எடுத்தும் தங்கியும் வராங்க. இவங்களோட கல்யாண வீடியோ வாட்ஸ்அப்ல வைரலா பரவுது. இதை தெரிஞ்ச ஐஸ்வர்யாவோட அப்பா பெருமாள் பல்லடம் காவல் நிலையத்துல போயிட்டு புகார் அளிக்கிறாரு. இந்த புகாரின் அடிப்படையில ஜனவரி 2ஆம் தேதி காவல்துறையினர் நவீனிடமிருந்து ஐஸ்வர்யாவை பிரித்து அவங்க குடும்பத்தோட சேர்த்து வைக்கிறாங்க. அடுத்த நாள், அதாவது ஜனவரி 3ஆம் தேதி நவீனுக்கு அவங்களோட நண்பர்கள் மூலியமா ஒரு செய்தி ஒன்று வருது. ஐஸ்வர்யாவோட அப்பா பெருமாளும் அவங்க சொந்தக்காரங்களும் சேர்ந்து அந்த பொண்ணை அடிச்சு துன்புறுத்தி கொலை பண்ணி எரிச்சு இருக்காங்க. இந்த தகவல் தெரிஞ்ச உடனே ஐஸ்வர்யா கணவர் நவீன் ஒரத்தநாடு வாட்டாத்தி கோட்டை காவல் நிலையத்துல போயிட்டு புகார் கொடுக்கிறாரு. இந்த புகாரின் அடிப்படையில நெய்வு விடுதி பூவாலூர் கிராமத்துல போலீஸ் விசாரணை நடத்தியிருக்காங்க. இந்த விசாரணை எஸ்பி ஆசிஸ் ராவத் தலைமையில நடத்தப்பட்டு இருக்கு. இந்த விசாரணையில ஐஸ்வர்யாவை எரிச்ச சாம்பல் தடயம் கூட கிடைக்காத அளவுக்கு அவங்க குடும்பத்தார் மறைச்சிருக்காங்க. இந்த விஷயம் தெரிஞ்சு விசாரணை பண்ண போலீஸே அதிர்ச்சியாயிருக்காங்க. இதனால ஐஸ்வர்யாவுடைய தந்தை மற்றும் அவர் குடும்பத்தார் மீது வழக்கு பதிவு செய்து போலீஸ் கைது பண்ணியிருக்காங்க. இந்த கைது நடவடிக்கைகள் எல்லாமே ரொம்ப மேலோட்டமாக தான் இருக்குது. தமிழக அரசு இது போன்ற ஆணவ படுகொலை தடுக்கிறதுக்கு தனிச்சட்டம் இயற்றணும். இது போன்ற சமூக விரோத செயல்களுக்கு தமிழக அரசு முற்றுப்புள்ளி வைக்கணும். தன்னை உயர்ந்த ஜாதியாகவும் இன்னொரு மனிதனை தாழ்ந்த ஜாதியாகவும் கருதுபவன் மனநோயாளி. ஜெய்பீம்.